போற்றி ஓம் நம சிவாய.
திருச்சிற்றம்பலம். அருள்மிகு நஞ்சுண்டேஸ்வரப் பெருமான் திருக்கோயில் அக அருளுலா வழிபாடு. உலகெலாம் உணர்ந்தோதற்கரியவன் நிலவுலாவிய நீர்மலிவேணி என் அழகில் சோதி என் அம்பலத்தாடுவான் அரசிலம்படி வாழ்த்தி வணங்குவாம். கண்களை மூடி கைகளை கோர்த்து மௌனமாக நிமிர்ந்து உட்கார்ந்து கொள்ளுகின்றோம். மண்ணினில் பிறந்த பெரும்பயனாக மணக்கண்ணினாலே கொங்கு மண்டலம் திருப்பூர் மாவட்டம் காங்கயம் வட்டம் எல்லன் நகர் அருள்மிகு நஞ்சுண்டேஸ்வரப் பெருமான் திருக்கோயில் செல்கின்றோம். அங்குள்ள நீர்நிலைகளில் நீராடுகின்றோம். உடலும் உயிரும் உள்ளமும் தூய்மையும் மேன்மையும் நன்மையும் உயர்வும் சிறப்பும் பெறுகின்றன. நட்புநிலை எடுத்து தலமரத்திற்கு நீராட்டுகின்றோம். திருநீரும் பூவும் சாத்தி நரும்புகையிட்டு நல்விளக்கு காட்டி சுவையமுதூட்டி பேரொளியால் போற்றுகின்றோம். திருச்சிற்றம்பலம். தூயாடை உடுத்துகின்றோம். நீ நாளும் நன்னெஞ்சே நினைகண்டா என அகத்தால் உண்ணி சிவபரம்பொருளை போற்றி திருநீரணிந்து உருத்திர சாதனம் பூண்டு ஐந்தெழுத்து உள்ளே சாற்றி குரு திருமேனி அடியார் ஆதிய மூ உருவையும் தாழ்ந்து இறைஞ்சுகின்றோம். போற்றியோம் நம சிவாய சிவாய நமகோம். கோபுரத்தை வணங்குகின்றோம். நிலைபெறுமாறு நிதியே நெஞ்சே நீ வா என நம்முடைய உளத்தை அழைத்து கொண்டு நம்பெருமான் கோயில் புக்கு அழகிட்டு மெழுக்கிட்டு பூமாலை வினைந்தேத்துகின்றோம். கோலமாதிய பணிகள் செய்து இறை முன்பு நிலந்தோய வணங்கி எழுந்து பலிபீடத்தில் அனைத்தையும் ஒப்படைவு செய்கின்றோம். நந்தியம்பெருமானை வணங்கி வாயிற்காவலர்களை நினைந்து ஆண்டு கொண்ட நீரே அருள் செய்திடும் நீண்டமாக்கதவின் வெளி நீக்குமே என திருவாயில் திறந்து அருநிதி தரவரும் ஆனந்த மலையே அலைகடலே பள்ளி எழுந்தருளாயே என திரையகற்றி பேரொளி கொண்டு எல்லாம் வல்ல அருள்மிகு நஞ்சுண்டேஸ்வரப் பெருமான் திருக்காட்சியை தொழுது வணங்கி மகிழ்கின்றோம். வாய்த்தது நம் தமக்கு ஈதோர் விரவி என போதொடு நீராதிய சுமந்து கருவறை புகுவாருடன் நாமும் போகிறோம். நெருநல் ஆடை அணிகளை களைந்து சந்தனாதி தைலம் முதலிய காப்பிடுகின்றோம். திருமஞ்சன புனற்சாலிலும் திரு அருட்குடத்திலும் நிறைந்துள்ள உலகின் நன்னீர் அனைத்திற்கும் மலர் தூவி வணங்குகின்றோம். இடக்கை மணி யோசையுடன் திருமஞ்சனம் மூன்று களையம் நீர் விட்டு பொட்டு வைத்து பூ வைத்து கனியமுதூட்டி பேரொளி காட்டி களைய நீர் விட்டு கொண்டிருக்கின்றோம். மஞ்சனப்பொடிகள் ஆனைந்து ஐயமுதம் நெய் பால் தயிர் தேன் கரும்புச்சாறு ஒவ்வொரு திருமஞ்சனத்திற்கும் பொட்டு வைத்து பூ வைத்து கனியமுதொட்டி பேரொளி காட்டி களைய நீர் விட்டு கொண்டிருக்கின்றோம். மென்பழ வகைகள், வன்கனி பிழிவுகள், இளநீரு, சந்தனம், பன்னீர், திருநீறு. நிறைவாக எல்லாம் வல்ல அருள்மிகு நஞ்சுண்டேஸ்வர பெருமானின் தாமரை பொன்முடிதன் மேல் அருள் திருக்குடம் கொண்டு குளிநீர் சுமந்தாட்டுகின்றோம். சென்றாடு தீர்த்தங்கள் ஆனார் தாமே. தீர்த்த நீர் ஆடி நம்மை ஆட்கொண்ட தீர்த்தனின் திருமேனியை ஒத்தாடை கொண்டு ஒத்தி எடுக்கின்றோம். திரு ஆடை அணிகளை அணிவிக்கின்றோம். திருநீர் சந்தனம் குங்குமம் சாத்தி வில்வ மலராதி மாலைகளைச் சூட்டுகின்றோம். மணியோசையுடன் வழிபாடு. முப்புணல், திருவடி நீர், உச்சி நீர், திருவாய் நீர், நரும்புகை, சுடரொளி, திருவமுது, ஐங்கிழைப் பேரொளி, மலர் வழிபாடு. போற்றிசைத்துன் அடிபரவ நின்றாய் போற்றி, புண்ணியனே நன்னல் அரியாய் போற்றி, ஏற்றிசைக்கும் வான்மேலிருந்தாய் போற்றி, என்னாயிரநூறு பெயராய் போற்றி, நாற்றிசைக்கும் விளக்காய நாதா போற்றி, நான்முகற்கும் மாற்கும் அரியாய் போற்றி, காற்றிசைக்கும் செக்கெல்லாம் வித்தே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. ஈசனடி போற்றி, எந்தையடி போற்றி, தேசனடி போற்றி, சிவன் சேவடி போற்றி, நேயத்தே நின்ற நமணனடி போற்றி, மாயப் பிறப்பருக்கும் மன்னனடி போற்றி, சீரார் விருந்திரனும் தேவனடி போற்றி, ஆராத இன்பம் அருளும் மலை போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம் அன்பர்கள் வன்முழுதி பொழு சொன்மாலை ஏற்றொடிவே போற்றி, அருள்மிகு நஞ்சுண்டேஸ்வரப் பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி என பூக்களாலை தூவி தொழுது வணங்குகின்றோம். திருமுறை விண்ணப்பம். திருஞான சம்பந்தரின் திருக்கடை காப்பாகிய தேவாரம் இரண்டாம் திருமுறை எண்பத்தி மூன்றாவது பதிகம் கொச்சைவயம். பட அறவாடு முன்கையுடையானிடும்பை களைவிக்கும் எங்கள் பரமன் இடமுடை வெண்டலைக்கை பலி கொள்ளும் இன்பன் நடமாய வேர் கொள்வதிதான் நடமிடு மங்கை வண்டு மது உண்டு வாடு மலி சோலை கோளு கனக குடமிடு கூடமேறி வளர்பூவை நல்ல மறையோது கொச்சை வயமே. எண்டிசை வாளரெங்கு மிகளி புகந்து முயல் உற்ற சிந்தை முடுகி பண்டொளி தீபமாலையிடு தூபமோடு பணிவுற்ற பாதர்வதிதான் மண்டிய வண்டல் மிண்டி வரு நீர பொன்னி வயல் வாய வாழை குழுமி குண்டகள் வாயு மோசை படை நீடதென்ன வளர்கின்ற கொச்சை வயமே. இறைவனை ஒப்பிலாத ஒளிமேனி யானை உலகங்களேழுமுடனே மறைதரு வெள்ளமேவி வளர் கோயில் மன்னி இனிதாயிருந்த மணிகை குறைவிலா ஞானமேவு குளிர் வந்தன் வைத்த தமிழ் மாலை பாடுவார் போய் அரைகடல் ஈசனாலு நகர் மேவி என்று மலகாதிருப்பதறிவே. மணிவாசகரின் திருவாசகம்.
தில்லையில் அருளியது கண்டப்பத்து நிறுத்த தரிசனம். கொச்சக கிளிப்பா. இந்திரிய வயமயங்கி இரு இருப்பதற்கே காரணமாய் அந்தரமே திரிந்து போய் அருநரகில் வீழ்வேற்கு சிந்ததனை தெளிவித்துச் சிவமாக்கி எனையாண்ட அந்தமிலானந்தம் அணிகொள்தில்லை கண்டேனே. திருத்தொண்டர் புராணம். மருங்கு பெரும் கணநாதர் போற்றிசைப்ப வானவர்கள் நெருங்க விடைமேற்கொண்டு நின்றவர் முன் நின்றவர்தாம் ஒருங்கிய நெஞ்சொடு கரங்கள் உச்சியின் மேல் குவித்து ஐயர் பெருங்கருணைத் திறம் போற்றும் பெரும் பேறு நேர் பெற்றார். பனிரெண்டு திருமுறைகளின் சாரமாக மெய்கண்டார் அருளிய சிவஞான போதம் பயனியல் மலநீக்கம். அவனேதானே ஆகிய நெறி ஏகனாகி இறைவனி நிற்க மலம் மாயை தன்னொடு வல்வினை இன்றே. சதகம். பொய்யற்றவர் வந்தடையும் பரிபூரணாயும் மெய்யற்ற இற்கு நின்னலால் துணை வேறுமுண்டோ தையற்கிடமே இடமாயருள் தானுவே என் மையல் தவிர்ப்பான் உன்கடாட்சம் வழங்கிடாயே. வாழ்க அந்தனர் வனவர் அனினம் வீழ்க தன்புணல் வெந்தரும் ஓங்குக ஆழ்க தீயதெல்லாம் அரண் நாமமே சூழ்க வையகம் துயர் தீர்கவே. குவளைக்கண்ணி கூரன் காண்க அவளுந்தானும் உடனே காண்க தென்னாடுடைய சிவனே போற்றி எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி எனச் சாற்றி கனியமுதூட்டி பேரொளி காட்டி தொழுது வணங்கி தூணீர் ஏற்கின்றோம். திருக்கோயிலை வலம் வந்து அங்கம் அடிதோய வணங்கி அமர்கின்றோம். எல்லாம் வல்ல அருள்மிகு நஞ்சுண்டேஸ்வரப் பெருமானின் திருவருளாலே எல்லா உயிர்களும் எண்ணம் சொல் செயல்களாலே அறிவு அருள் வாய்மை தவம் அன்பு கொல்லாமை புலனடக்கம் பொறை சாந்தம் ஆகியவற்றில் உயர்ந்து வழங்க அருள் புரிய வேண்டுவோம். போற்றியோம். நம சிவாய சிவாய நம. வான்முகில் வழாது பெய்க, மலிவளம் சுரக்க, மன்னர் கோன்முறை அரசு செய்க, குறைவிலாதுயிர்கள் வாழ்க, நான்மறை அறங்கள் ஓங்க, நற்றவம் வேள்வி மல்க, மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம் என ஓதி துதித்து நிறைவு செய்கின்றோம். திருச்சிற்றம்பலம்.